தனி அணியாம பிரிஞ்சு போறாங்க. தனியா நீங்க எடப்பாடியார் வந்து தனியா ஒதுக்கிட்டு மற்றவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து மீண்டும் தனியா ஒரு அணியா சசிகலா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மீண்டும் ஓபிஎஸ் எல்லாத்தையும் சேர்த்து போறாங்க அப்படின்ற மாதிரியான பார்க்கலாம்.
இல்ல, இது என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனை வந்து இதை கிளப்பி விடுறது யாருன்னு தான் கேட்கணும். தயவு செஞ்சு இந்த அப்படி ஒன்று அற்புதமா எடப்பாடி தலைமையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா கூட்டணி அமைச்சாரு. இன்னைக்கு சிறப்பா அந்த எடப்பாடியாரோட பிரச்சாரம் போல எந்த தலைவரும் பிரச்சாரம் பண்ணல. இன்னைக்கு அவ்வளவு மக்கள் வந்து எடப்பாடியாரோட பிரச்சாரத்தை ஏத்துட்டாங்க. அவ்வளவு கூட்டம் இன்னைக்கு. கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அதிமுக தலைமையில் எடப்பாடி தலைமையில் வெற்றி பெற போறோம். ஆகவே இதுல வந்து வெற்றி இடம் போட்டிருக்கிறோம். இன்னைக்கு வெற்றி நடை எடப்பாடி தலைமையில் போட்டிருக்கிறோம். இதுல மற்ற கேள்விக்கு இடமில்லை. இந்த கேள்வி கேட்கறது யாரு, இந்த பிரச்சனை கிளம்புறது யாரு? ஆகவே இதுக்கெல்லாம் முடிவு தேர்தல் வெற்றி. எடப்பாடி தலைமையில் மிகப்பெரிய வெற்றி பெறுவோம். இதெல்லாம் பதிலா இருக்கும். ஆனா வந்து இந்த பிரச்சனையை பத்திரிகையில தான் எழுதுறீங்க. எங்களுக்குள்ளெல்லாம் பிரச்சனை இல்லை. நாங்கெல்லாம் தேர்தல் வேலை பார்த்து எல்லாம் அமைதியா இருக்கிறோம். இப்போ வேலைகள் கொஞ்சம் குறைவா இருக்கிறங்காட்டி இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஃபேமிலியோட இருக்கிறோம். இன்னைக்கு நீர்மோர் பந்தலுக்கு போறோம், கட்சிக்கார வீட்டுக்கு போறோம். கோயில் பாத்தீங்கன்னா நிறைய கோயில் விசேஷங்கள் நடந்துட்டு இருக்குது. அந்த கோயிலுக்கெல்லாம் சென்று போயிட்டு இப்படி ஒரு போயிட்டு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகை வந்து ஒரு சில ஊடகங்கள் பாத்தீங்கன்னா இதை அப்படியே கிளப்பி இந்த வாட்ஸ்அப்ல போடுறது, ட்விட்டர்ல போடுறது, அப்படியே ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்க. இதுக்கு வேற பாத்தீங்கன்னா ஆமா, அதே போல இன்னைக்கு திமுக இன்னும் மற்ற கட்சிகள் தூண்டுதல் நடக்குது. அது மட்டும் இல்ல, இப்ப இதுக்கு டிஃபெக்ட் போடுறாங்க. டிஃபெக்ட் போடுறதுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் போடுறதே இல்லை. இது திருப்பி திருப்பி சுத்தி சுத்தி அதிமுக பேரை சொன்னா, எடப்பாடியார் பேரை சொன்னா தான் இன்னைக்கு பத்திரிகை பேப்பரே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து படிப்பாங்க இருக்காங்க எழுதுறாங்க. அப்படிதான் இன்னைக்கு எங்க பொதுச்செயலாளர் சொன்னார் பேசிட்டு இருக்கும்போது, தம்பி நம்மளை சொன்னாதான், நம்மளை எழுதுனா தான் அவங்களுக்கு என்ன பத்திரிகை விற்கும் போல ஏதாவது எழுதுறாங்கன்னு சொல்லி போனார். ஆகவே கண்டிப்பாக அதிமுக பொறுத்தளவுக்கு எடப்பாடியார் தலைமையில வெற்றி நடை போடுகிறது. 26ல எடப்பாடியார் தலைமையில 26 வரங்க அண்ணன் 26 மட்டுமல்ல, எப்ப சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் கண்டிப்பா எடப்பாடியார் தலைமையில மிகப்பெரிய வெற்றியை பெற்று மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி அமையும். அப்பொழுது கோவை மாவட்டத்துக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும், கோவை மாவட்டத்தில் எதுவுமே நடக்கல. மீண்டும் விடுபட்ட திட்டங்களை நாங்கள் கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம்.